Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்சார உற்பத்தி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா மத்திய மின்சாரத்துறையிலிருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. N P C L training recruitment two thousand twenty four short detail. நிறுவனம் என்பிசிஐஎல், வேலை வகை சென்ட்ரல் government job, பதவி வேரியஸ் போஸ்ட், பணியிடம் ஆல் ஓவர் இந்தியா, விண்ணப்ப முறை ஆன்லைன் சொல்லி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா பணியின் பெயர் nurse, stipendiary trainee, scientific assistant, stipendiary trainee, S T T N operator, X-ray technician. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை எழுபத்தி நாலு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி இப்பணிக்கு வி விண்ணப்பிக்க பிஎஸ்சி, டிப்ளமோ, ஐடிஐ, நர்சிங் என பணிக்கு தொடர்புடைய ஏதேனும் ஒன்றில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சம்பள விவரம் இப்பணிக்கு மாத சம்பளம் இருபத்தி ஓராயிரத்துலேருந்து நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் தரதாக சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்ச வயதானது பதினெட்டு, அதிகபட்ச வயதானது முப்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு, நேர்காணல், சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தினை இந்த லிங்க்கில் வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவிறக்கம் செய்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றிதழ்களை இணைத்து ஆன்லைன் மூலம் அப்ளை செய்ய வேண்டும் என தெரிவித்துக் கொள்ளப்படுது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா five eight two thousand twenty four அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.